முருங்கைக்கீரை வச்சு இது வரைக்கும் இவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. நம்ம சாப்பிட்ற இலைகள்லையே அதிக சத்துக்கள் உடையது இந்த முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரை தான் நமக்கு ரொம்ப சாதாரணமாக கிடைக்கும், விலையும் ரொம்ப கம்மி தான். அதிக இரும்பு சத்து, கால்சியம் சத்து, இன்னும் நிறைய விட்டமின்ஸ் இந்த முருங்கைக்கீரையில் இருக்குது. முருங்கைக்கீரையை நம்ம வாரத்தில் 2 நாள் 3 நாள் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு முடி உதிர்வு பிரச்சனை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடும். முருங்கைக்கீரையை நம்ம எப்போவுமே பொரியல், குழம்பு, கடையல் இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த ஒரு சூப்பரான ரெசிபி உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா முருங்கைக்கீரையை எங்கே பார்த்தாலும் விட மாட்டீங்க. கண்டிப்பாக ஒரு பிடியாவது வாங்கிட்டு வந்து இதை செஞ்சு சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இதை செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. முருங்கைக்கீரையை நம்ம முதல்ல கழுவி எடுத்துக்கணும், அதுக்கப்புறமா தான் கிள்ளவே ஆரம்பிக்கணும். நான் இன்றைக்கி ஒரு 2லேருந்து 3 பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை இந்த மாதிரி கழுவிட்டு அதுக்கப்புறமா கிள்ளி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடாகட்டும். 3/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது கடாய் நல்லா சூடான உடனே இந்த ஜவ்வரிசியை நாம் இதில் போட்டுக்கலாங்க. இந்த கப்பில் நான் 3/4 கப் அளவுக்கு தான் ஜவ்வரிசி எடுத்து வச்சுக்கிறேன். கடாய் நல்லா சூடாக இருக்கிறதால ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷத்துலேயே இந்த ஜவ்வரிசி நல்லா சூடாகிடும். அதனால் ஒரு கரண்டி வச்சு இதை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இது நிறம் மாறுற அளவுக்கெல்லாம் நம்ம வெயிட் பண்ணவே தேவையில்லை. இப்போது நான் ஜவ்வரிசி போட்டு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் வரைக்கும் நான் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போது ஜவ்வரிசி சூடாகலை, அதனால் இன்னும் கொஞ்ச நேரம் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஜவ்வரிசி ரொம்ப தீயவும் கூடாது. நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கிறேன். கிளறும்போது நம்ம கை வச்சு செக் பண்ணி பார்க்கலாம் இது சூடாக இருக்குதா அப்படின்னு. கை பொறுக்கிற அளவுக்கு சூடாக இருந்தால் நமக்கு அது போதுமானதாக இருக்கும். இப்போது ஜவ்வரிசி நல்லா சூடாக இருக்குது. ஏற்கனவே கிள்ளி வச்சுருக்கக்கூடிய முருங்கைக்கீரையை எடுத்துக்கலாம். இந்த முருங்கைக்கீரையில் லைட்டாக தண்ணி இருந்தாலும் ஒன்றும் ஆகாது, நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. இது செய்கிறதுக்கு ரொம்பலாம் டைம் எடுத்துக்காது. 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ரொம்ப நேரம்லாம் வதக்கணும்னு தேவை கிடையாது. இந்த முருங்கைக்கீரையில் கொஞ்சம் தண்ணி தன்மை இருக்கும். அந்த தண்ணி தன்மையெல்லாம் போய் கொஞ்சம் நேரம் சுருண்டு வர அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தால் போதும். மற்ற கீரைகள் இருக்கக்கூடிய சத்துக்களை விட முருங்கைக்கீரையில் பல மடங்கு சத்துக்கள் இருக்குது. நம்ம எப்போவுமே பொரியல் செஞ்சோம் கடையல் செஞ்சோம் சாப்பிட்டோன்னா நமக்கே கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு பிளேட்டில் இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் நான் வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த ஜவ்வரிசியும் நல்லா சூடாயிடுச்சு. அதே மாதிரி அந்த கீரையும் பச்சை வாசனை போய் நல்லா சுருண்டு வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நான் வறுத்து வச்சுருந்ததை கொஞ்சம் ஆற வச்சுட்டேன். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாங்க.
நாம் வறுத்து வச்சுருந்த எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் எடுத்து போட்டாச்சு. இப்போ நம்ம இது கூட இன்னும் கொஞ்சம் பொருட்கள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா இஞ்சி தான். சின்ன பீஸ் இஞ்சி ஒன்று சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். அதிகப்படியாக காரம் இல்லாத பச்சை மிளகாவை பார்த்து சேர்த்துக்கணும். இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம மிக்சி ஜாரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்தால் போதும். ரொம்ப மாவு மாதிரியெல்லாம் அரைக்கக்கூடாது. அதே சமயத்தில் தண்ணி சேர்த்தும் அரைக்கக்கூடாதுங்க. ஒரு மாதிரி கொரகொரப்பு தன்மையாக அரைச்சி எடுத்துக்கணும், அவ்வளவுதான். நமக்கு ஒன்றும் பாதியாக அரைஞ்சிருந்தாலும் இது டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுத்தோமோ அதே கப்பில் அதே அளவில் அரிசி மாவு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1/4 ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கிறேன். ஏற்கனவே நம்ம அரைக்கும்போது ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருந்தோம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம காரம் சேர்த்துக்கணும். ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா மிக்சி ஜாரில், அதையும் நாம் அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். நம்ம அரைக்கும்போது தண்ணி எதுவுமே சேர்க்காம தான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் இதில் போட்டதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாவு எல்லா இடத்துலையும் படணும். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இதுக்கு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி பசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி மாதிரியும் பிசையக்கூடாது. நாம் இதில் சேர்த்துருக்கக்கூடிய ஜவ்வரிசி என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். நம்ம சப்பாத்திக்கு எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுப்போமோ அதே மாதிரி தான் நம்ம இதையும் பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஆனால் அதுக்கு தேவைப்படுற தண்ணியை விட இதுக்கு கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி தேவைப்படும். நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற இது இன்னும் கொஞ்சம் திக்காயிட்டே வந்துட்டுருக்கும். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ நம்ம இதையும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட இந்த வெங்காயத்தையும் நல்லா சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் டைம் ஆக ஆக இன்னும் நல்லா கெட்டி ஆகிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இதில் 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் போட்டுக்கிறேன். கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காயோ அல்லது துருவன தேங்காயோ எது வேணால் சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக புளி சேர்த்தா போதும். இப்போ நம்ம 3-4 பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறீங்க அப்படின்னா ஒரு 4-5 வெங்காயம் கூட சேர்த்துக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூனுக்கோ அரை ஸ்பூன் அளவுக்கோ உப்பு சேர்த்தா போதும். இது டேஸ்ட்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் கொஞ்சம் திக்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் கொஞ்சம் பொரிக்கடலை எடுத்து போட்டுக்கிறேன். ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு போட்டுட்டு முதல்ல நம்ம கொரகொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நம்ம அப்படியே ஓரமாக வச்சுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதை இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துகிட்டு ஒரு வாழை இலையை எடுத்து வச்சுக்கலாம். வாழை இலையில் கொஞ்சம் எண்ணெயோ அல்லது நெய்யோ கொஞ்சம் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம உருண்டைகளை இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டும்போது லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி கையில் தொட்டுட்டே இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க.
ரொம்ப கனமாகவும் நாம் இதை தட்டக்கூடாதுங்க. ரொம்ப மெலிசாக இருக்கிற மாதிரியும் தட்ட வேண்டாம். கையிலேயே இந்த மாதிரி தட்டணும் அப்படின்னா நமக்கு கரெக்டாக வரும் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இப்போ எல்லா உருண்டைகளையும் இந்த மாதிரி நம்ம தட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கல் காய வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம செய்கிறதால முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை அப்படியே தெரியுமோ, வாயில் வைக்க முடியாத அளவுக்கு கசப்பாக ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு பயப்பட எதுவுமே தேவையில்லை. அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. முதல்லையே நம்ம முருங்கைக்கீரையை நல்லா வாட்டி எடுத்துருக்குறோம். அதனால் பச்சை வாசனையும் அடிக்காது, கசப்புத்தன்மையும் இருக்காது. கல் நல்லா காஞ்சதுக்கப்புறமா வாழை இலையில் நம்ம தட்டி வச்சுக்கக்கூடியதை அப்படியே இந்த கல்லில் போட்டுடலாங்க. வாழை இலையில் நம்ம தட்டும்போது கொஞ்சம் கூட பீயாமல் வரும். இப்போ நம்ம இந்த மாதிரி திருப்பி போட வேண்டியதான். நம்ம முதல்லையே எண்ணெய் எதுவுமே இதில் சேர்த்துக்கலை. அதனால் செய்யும்போது கொஞ்சமாக இதில் எண்ணெயோ அல்லது நெய்யோ கொஞ்சம் அப்ளை பண்ணி விட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம நார்மலாக சப்பாத்தி வேக வைக்கிறதுக்கு எடுத்துக்கக்கூடிய டைமை விட ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துக்கும் இது வேகிறதுக்கு. இப்போது நல்லா திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம திருப்பி போடும்போது நம்ம சப்பாத்தியை எப்படி நம்ம ப்ரெஸ் பண்ணி வேக வைப்போமோ அதே மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணி வேக வைக்கலாம். கொஞ்சம் கூட பீயாது. நம்ம போட்டது அப்படியே நமக்கு கிடைக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நல்லா வெந்துடுச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறமா நாம் இதை பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். டெய்லி இட்லி, தோசை, சப்பாத்தி அப்படின்னு சாப்பிட்றதுக்கு இதை மட்டும் ஒரு நாள் நம்ம டின்னராகவோ இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். வாரத்தில் 2 நாள் 3 நாள் கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. இதுக்கு ரொம்ப சிம்பிளான சைடிஷ் தான். அதாவது தேங்காய் சட்னி இதுக்கு ஒரு சூப்பரான சைடிஷ்ஷாக நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள் உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு.